Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழகத்தோடருக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்துக்கு ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நாளைக்கு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம டிவிகே தமிழக வெற்றி கழகத்தோட ஒஃபிஷியலான ஃப்ளாக் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ பயங்கரமாக ஈகராக வெயிட் பண்ணுறாங்க. அது என்னவா இருக்க போகுது, என்ன கலரில் வரப்போகுது? ஆனால் ஆல்மோஸ்ட் நம்ம ஃபேன்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், அது வந்து எல்லோ வித் ரெட்டில் வரப்போகுதுன்ட்டு. இருந்தாலும் நமக்கு இருக்கிற டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்டரில் என்ன சிம்பிள் வரப்போகுது, கட்சியோட சின்னம்னு சொல்லுவாங்க, அந்த சின்னம் என்னவா இருக்க போகுது, கொடி சென்டரில் அது எப்படி வரப்போதா, இல்லை வேற எதனா டிசைன்ஸ் மாறுதா, யாருக்குமே தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெஃபரன்ஸுக்காக ஒரு கொடி பனையூரில் போஸ்ட் பண்ணாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா சென்டரில் விஜய் அண்ணனோட ஃபேஸ் இருக்கும். கட்சி கொடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த கட்சியிலும் தலைவர்கள், அதாவது அந்த கட்சியோட லீடு யாரோ தலைவர் யாரோ அவங்க ஃபோட்டோலாம் போட்டு இது வரைக்கும் எனக்கு வந்தது கிடையாது, நம்ம பார்த்ததும் கிடையாது. இப்போ வேற ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறதா இருந்தால் கூட பெரிய தலைவர்கள் போட்டு ஆரம்பிப்பாங்க, ஆனால் சொந்த ஃபோட்டோ போட்டு யாருமே இது வரைக்கும் ஆரம்பிச்ச கிடையாது. அது ஒரு ரெஃபரன்ஸுக்கு தான் பண்ணாங்க. ஸோ அதனால நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்தது. ஸோ ஒஃபிஷியல் ஃப்ளாக் எப்போ இருக்க போகுது, எந்த மாதிரி இருக்க போகுதுன்னா நிறைய கேள்விகள் வந்தது. ஸோ இப்போதைக்கு நாளைக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு தளபதி விஜயனை வந்து அதை ஏற்ற போகிறாரு. ஸோ அதில் தான் நம்ம எல்லாருக்குமே தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் அங்கே வர நிர்வாகிகள் எல்லாருக்குமே அந்த ஃப்ளாக் கொடுக்க போகிறாங்க. எல்லாரும் அவங்கவுங்க ஊரில் போய் வச்சுக்கோங்க, இதை வந்து எல்லாரும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க சொல்லி அந்த விஷயங்கள்லாம் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் இப்போ இருக்கிற சிக்கல் என்ன? ஸோ தமிழ்ல நீங்கள் ஆல்மோஸ்ட் பார்த்துருப்பீங்க, ஒரு சிக்கலில் தான் இந்த விஷயம் நடக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பனையூர் தான். நம்ம தளபதியோட ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா தலைமை அலுவலகம் பார்த்தீங்கன்னா பனையூர் ஈசிஆர் ரோட்டில் இருக்க பனையூரில் தான் இருக்குது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா முப்பது முப்பது அடி நாற்பது அடி மேலே ஒரு கம்பமெல்லாம் ரெடி பண்ணி ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிச்சு. ஸோ நாளைக்கு தளபதி வந்து ஏற்றி அதை அனௌன்ஸ் பண்ண வேண்டிய வேலை மட்டும்தான் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து ஒரு குடைச்சல் என்னன்னா, நமக்கு எப்போவுமே பிரச்சனைகள் அது நார்மலான விஷயம்தான். லோக்கல் ஸ்டேஷன், அதாவது பனையூரில் அங்கே இருக்கிற லோக்கல் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா இதுக்கு பர்மிஷன் கொடுக்கல. அதாவது கொடியேற்றி இதை வந்து ஒரு விழா நடத்துறதுக்கான பர்மிஷன் ஒஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா கிராண்ட் பண்ணல நமக்கு. ஸோ அது கேட்கும்போது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது, என்னடா இது, நம்ம ஒன்றும் பெருசாக எதுவும் பண்ணலையே, நார்மலாக கொஞ்சம் பேரை வச்சு தான் பண்ணோம். அதுக்கு லெட்டர் எழுதி கொடுத்துருந்தாங்க போல், கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் இருப்பாங்க, ஐயாயிரம் பேரை வச்சு நம்ம இதை அனௌன்ஸ் பண்ணலாம், நான் முக்கியமான நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு பண்ணலாம் பிளான் இருந்தது. அதுக்கப்புறம் அதை மாற்றி ஸோ ஒரு ஐயாயிரம் பேர் பர்மிஷன் இல்லைன்னா ஒரு இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு பேர், அதாவது மாவட்ட நிர்வாகிகள், முக்கியமாக மாவட்டத்துலேருந்து ரெண்டு பேர், அந்த மாதிரி யாருன்னா வச்சு இதை அனௌன்ஸ் பண்ணலாம் தான் தளபதியோட பிளானாக இருந்தது. ஸோ இப்போ என்ன சிக்கல் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக அதே இடத்துல, அதாவது தளபதியோட ஆஃபீஸ் தாண்டி ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு இடம் இருக்குது, ஆதித்யான்றன்னு நினைக்கிறேன், அதோட பேர் எனக்கு கரெக்டாக தெரியல. அந்த கிரவுண்டில் தான் பார்த்தீங்கன்னா ஏஆர் ரகுமான் சாரோட ஒரு லைவ் ஈவெண்ட் ஒன்று நடந்தது. இப்போ இல்லை, கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. சோஷியல் மீடியாவில் அது ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ்னே சொல்லலாம். அதாவது ரோடு டிராஃபிக் ஆகி நிறைய பேருக்கு பாஸ் கிடைக்கல, பாஸ் கிடச்சது டூப்ளிகேட் பாஸ். அது மட்டும் இல்லாமல் ரோடு பிளாக் ஆனனால ஈவெண்ட்டுக்கு போய் சேர முடியல. இப்போ ஏழு மணிக்கு ப்ரோக்ராம்னா கார் டிராஃபிக்கில் எல்லாரும் உள்ளே என்ட்ரா வரது ஒம்பது மணி ஆயிடுச்சு. அதுக்குள்ளே ஈவெண்ட் முடிஞ்சிச்சு. ஸோ காசு ரிட்டர்ன் கேட்டு நிறைய பிரச்சனைகள் நடந்தது. டிராஃபிக் போலீஸ்காரங்களோட நிறைய பிரச்சனைகள் நடந்தது. அதில் நிறைய நிறைய விஷயங்கள் நடந்தது. அதாவது அசம்பாவிதம் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாருமே, ஏஆர் ரஹ்மான் சாரோட ஃபேன்ஸ் எல்லாருமே டென்ஷன் சோஷியல் மீடியாவில் எழுத ஆரம்பித்தாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே அவர் ஏஆர் ரஹ்மான் சார் பார்த்தீங்கன்னா ரிப்ளை பண்ண ஆரம்பித்தார். உங்கள் ஃபண்டை நாங்கள் ரிப்ளை ரிட்டர்ன் கொடுத்துட்றோம், யார் யாருக்கு ஷோ பார்க்க முடியல உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணுறோம்னு சொல்லி நிறைய அவரே ரிப்ளை பண்ணலாம் ஆரம்பித்தார். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது. ஸோ இந்த காரணத்தை காட்டி, ஸோ தளபதி விஜய் அண்ணனா உங்களுக்கு தெரியும் வேர்ல்டு வைடில் எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்கன்ட்டு. ஸோ தமிழகத்தில் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் வச்சிங்கன்னா அங்கே வர கூட்டத்தினால அங்கே நிறைய டிராஃபிக் ஜாம் ஆகலாம், இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் எல்லாம் சொல்கிறாங்களாம். ரீசன் சொல்லி அதனால் நீங்கள் இதை பண்ணக்கூடாது சொல்லி இது இதுதான் காரணமா இல்லை இதனால வேறு எதனா காரணம் இருக்கான்றதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக உள்ளே போனால் தான் தெரியும். இப்போதைக்கு நியூஸில், அதான் நிறைய நியூஸ் சேனல்ஸில் பரவலாக சோஷியல் மீடியாவில் பேசுகிறத வச்சு பார்க்கும்போது இந்த விஷயத்துக்காக தான் பர்மிஷன் கொடுக்க வேணாம், பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்களா. அது எந்த அளவுக்கு ஒஃபிஷியல்ன்றது தெரியல. இன்றைக்கி ஈவினிங்குள்ளே எனக்கு ஆல்மோஸ்ட் தெரிய வந்துடும். எப்போவுமே ஒஃபிஷியலாக அது ஃபேன்ஸுக்கிட்ட சொல்லாமல் தளபதி விஜய் அது பண்ண மாட்டார். ஆனால் கட்சி ஆரம்பித்ததே பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆன்லைனில் தான் பண்ணார். அதுலேயே நிறைய பேர் ஃபேன்ஸை கூப்பிடல, ஃபேன்ஸை வச்சு பண்ணலையேன்னு சொல்லி ஒரு வருத்தம் இருக்கிறதுனால தளபதி விஜய்னா இந்த கொடியை பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் முன்னாடி அனௌன்ஸ் பண்ணுவோம், அன்னைக்கு ரெண்டு வார்த்தை பேசுவோன்றலாம் முடிவு பண்ணியிருக்காருன்னு தான் கேள்விப்பட்டேன். ஸோ அது கூட பார்த்தீங்கன்னா காலைல ஆறு மணிக்கு நியூஸில் என்ன போட்டிருந்தாங்கன்னா ஆறு மணிக்கே நிர்வாகிகள்லாம் உள்ளே வந்துடணும், காலைல கேட்டுக்குள்ளே வந்துடணும், யாரோட ஃபோன் அலோடு கிடையாது. ஸோ எதுவுமே என்ன உள்ளே நடக்குதுன்றத அவங்களோட ஃபோட்டோகிராஃபர்ஸ், அதாவது தளபதி விஜய் அண்ணனோட டீம், அவங்களோட ஃபோட்டோகிராஃபர்ஸு வீடியோ எல்லாமே அவங்க தான் எடுப்பாங்க. வெளியிலேருந்து யாருக்கும் இந்த விஷயம் லீக் ஆகக்கூடாது. அவர் என்ன பேச போகிறாரு கரெக்ட் எனக்கு தெரிஞ்ச அரசியலில் அவர் பேசுகிற முதல் பேச்சு கொடி அனௌன்ஸ்மெண்ட் அன்னைக்கு தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அதனால் எல்லாரோட ஃபோனை வாங்கி தான் உள்ளே அனுப்புகிறாங்க. இது பயங்கர ஸ்ட்ரிக்டாக தான் போயிட்டுருக்கு. ஸோ இதுதான் விஷயம். அது மட்டும் இல்லாமல் விஜய் அண்ணன் சொன்ன ஒரு விஷயம் இருக்குது, அதுவும் நியூஸில் பார்த்த விஷயம் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா கொடி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்கணும். அதாவது ஊர் சைடில் இருக்கட்டும் எல்லாருக்குமே நம்ம கொடி என்னன்றது தெரியணும். ஆனால் இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஆயிடுச்சு, இன்னும் ரெண்டு வருஷத்தில் எலெக்ஷன். அது ரெண்டு வருஷம் மீன்ஸ் இன்னொரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபிஃப்டீன் மந்த்துக்குள்ளே எலெக்ஷன், டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் மிட்டில் தான் எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளோட சின்னமும் நம்ம கொடியும் பொதுமக்கள் கிட்ட போய் சேரணும். இது தளபதி விஜய்னா இதில் வந்து பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருக்கார். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போவே கொடி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. மாநாடுக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணிட்டா இப்போ அஞ்சாம் தேதி கோட்டு ரிலீஸ். ஸோ எல்லா தேட்டர்லையும் ஆனால் தளபதியோட ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் வருவாங்க தேட்டர்ஸுக்கு. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் விஜய் அண்ணனோட படத்தை பார்க்கறதுக்கு குடும்ப குடும்பமாக வராங்க. ஸோ அவங்களுக்கு இந்த கொடியை பார்க்கும்போது ஓ இதுதான் விஜய் அவர்களோட கொடியான்ற மாதிரி ஒரு ரிஜிஸ்டர் ஆகிடும், அந்த சின்னம் ரிஜிஸ்டர் ஆகிடும். எலெக்ஷனுக்கு நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் எல்லா ரசிகர்களோட வீட்லேயும் சரி, தேட்டர் அந்த மாதிரி இடத்துல எல்லாத்துலேயும் கொடியை வச்சு எல்லாமே பயங்கரமாக ரிஜிஸ்டர் பண்ணணுன்றது தான் தளபதி சொல்லியிருக்காருன்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்கவுங்க சொந்த இடத்துல இப்போ பொது மக்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிற இடத்துலையோ பர்மிஷன் வாங்காமையும், எந்த போலீஸ்காரங்கிட்ட பர்மிஷன் வாங்காமையும் பொது இடத்துலையும் கொடி கம்பத்தை வைக்கக்கூடாது. அவங்கவுங்க சொந்த இடத்துல பர்மிஷனோட. ஆனால் இப்போ நம்ம ஒரு கொடி கம்பம் வச்சோன்னா உடனே போலீஸ்காரங்க வந்து அதை எடுக்க சொல்லி அது ஒரு நியூஸ் ஆக்குவாங்க தெரியுமா? இந்த விஜய் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து அனுமதி இல்லாமல் கொடிக்கம்பம் நடப்பட்டது, அதை போலீஸார் அகற்றி விட்டார்கள் சொல்லி இந்த மாதிரி நியூஸஸ்லாம் ரீசெண்டாக நடந்தது. அதனால விஜய் அண்ணா அந்த விஷயத்துல கொஞ்சம் தெளிவாக இருக்காரு. ஸோ எந்த இடத்துலையும் எந்த பகுதியிலையும் எந்த ஒன்றியத்திலையும் இந்த மாதிரி ஒரு நியூஸ் வரக்கூடாது. அதனால ப்ராப்பர் பர்மிஷனோட கல்வெட்டு வைக்கிறதா இருந்தாலும் சரி, கொடி வைக்கிறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ப்ராப்பர் பர்மிஷன், மக்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத இடமா பார்த்து வைக்கணும். எல்லா ஃபேன்ஸ் வீட்லையும் கொடி இருக்கணும். ஸோ அப்போ தான் மக்கள் மனசில் அந்த கொடியும் சின்னமும் போய் சேரும்ன்றதில் தளபதி விஜய் கிளியராக இருக்காருன்னா நியூஸஸில் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதனால தான் எனக்கு தெரிஞ்சு இந்த கொடியை வந்து பயங்கரமாக படத்துக்கு முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு காரணம். ஆனால் அஞ்சாந்தேதி எல்லா திரையரங்களையும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் கொடி கொடி கட்டி பறக்க போது அதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ எப்பவுமே நமக்கு மக்கள் இயக்கமாக இருக்கும்போது கொடி கம்பம் வைக்கும்போது ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தளபதி விஜய்னா அட்வொகேட்டுக்குன்னு ஒரு விங்கு வச்சிருக்காரு, வழக்கறிஞர்கள் அணின்னு சொல்லி. ஸோ எல்லா தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா அதுக்கு அணி போட்டாச்சு. ஸோ அதனால் ஸ்டேஷன் போய் பேசுகிறதா இருக்கட்டும், லீகல் பேசுகிறது எல்லாமே அவங்க பார்த்துக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணுவோம், சின்னம் என்னவா இருக்க போகுது. ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால், ஏதாவது ஒரு கெஸ்ஸிங் இருந்தால் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதாவது அந்த வாகை பூ வர சான்சஸ் இருக்குன்னு. அதுவும் ரூமர்ஸ் தான், ஒஃபிஷியல்லாம் கிடையாது. வெற்றிக்கு அர்த்தம் அந்த பூ, அதனால் அதுவாக இருக்க போகுதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அது ஒஃபிஷியலான்றது வரும்போது தான் தெரியும். ஸோ நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த டைம்லலாம் பரபரப்பாக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நானும் உங்களவுக்கு பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த கொடி வந்தோன்னா அதை பற்றி கண்டிப்பாக டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழக வெற்றி கழகத்தோட எல்லா அப்டேட்ஸும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.